ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டு சண்டே நாங்கள் ponmalai santhaiக்கு போயிருந்தோம் திருச்சியில். ஸோ அங்கே வந்து இந்த அங்கிள் வந்து பார்க்கவே இல்லை ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு குனிஞ்சே தான் இருந்தாங்க சிரிச்சுக்கிட்டே. ஃபஸ்ட்டு மட்டும்தான் பார்த்தாங்க, அதுக்கப்புறம் சிரிச்சுட்டு குனிஞ்சிட்டே தான் இருந்தாங்க, பார்க்கவே இல்லை மேலே. அப்புறம் வந்து வெளியில் மற்ற காயெலாம் வாங்கிட்டோம் ஆல்ரெடி. தக்காளி வந்து இது கலராக இருக்கணுன்றதுக்காகவே இந்த பர்தா தான் போட்டிருக்காங்க எல்லா தக்காளி விற்கிறவங்களும். இங்கெல்லாம் ஒரு கட்டு கீரை வந்து 30 ரூபா இருக்கும். கொஞ்சமாக கொடுங்கன்னு சொன்னாலும் கொடுக்க மாட்டாங்க. இந்த பாட்டிகிட்ட இருந்தால் நாங்கள் 3 இயர்ஸாகவே இங்கே தான் வாங்கிட்டுருக்கோம் அவங்கள்ட்ட. அவங்க எப்போதுமே வந்து வாழ்த்திட்டே இருப்பாங்க ஏதாவது சொல்லி. ரொம்ப தூரத்துலேருந்து வரேன்னு சொல்லுவாங்க பொன்மலைக்கு சந்தைக்கு வார வாரம். ஏதாவது பஸ்ஸில் தான் போட்டு வருவாங்க போல இருக்குது எல்லாத்தையும். நாங்கள் செலக்டடாக சில பேர்கிட்ட மட்டும்தான் வாங்குவோம். அதில் இந்த பாட்டியும் ஒரு ஆள். இவங்க பாசமாக தான் பேசுவாங்க. உனக்கு வேறு ஏதாவது வேறு கீரை வேணும்னா சொல்லு, நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. மற்றபடி முருங்கைக்கீரைனா நாங்கள் எங்கள் ஏரியாலேயே தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டால் கொடுப்பாங்க. ஸோ அதனால் அவங்க ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லியும் இவங்கள்ட்ட தான் வாங்குவோம் எப்போதுமே, இந்த அக்காட்ட.
சமைப்போம்.
எல்லாருமே போகிறப்ப இங்கே வாங்குங்க இங்கே வாங்குங்க கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. நமக்கு கஷ்டமாக இருக்கும், ஏன்னா எல்லார்ட்டையும் நம்மளால் வாங்கவும் முடியாது. அவங்கள மூஞ்ச பார்க்கவே நமக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும், வெக்கமாக. ஆச்சு அவங்கள கூப்பிட்டுட்டே இருக்காங்க நம்ம மதிக்காமல் போகிறோமேன்ட்டு. பட் என்ன பண்ணுறது. அப்புறம் தேங்காய் வந்து இங்கே ஒரு தேங்காய் பக்கத்துலலாம் வாங்கினா 38 ரூபா வருது. ஸோ அங்கே வந்து 4க்கா 50 ரூபா அந்த மாதிரி. ஆனால் சின்ன சின்ன தேங்காவாக தான் இருக்கும். லாஸ்ட் டைமே வெங்காயம் தக்காளிலாம் வாங்கியாச்சு. ஸோ இந்த டைம் மட்டும் வெறும் காய் மட்டும் வாங்கினா போதும்னு சொல்லிட்டு காயும் தேங்காவும் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இங்கே வந்து ஹைப்ரிட் டாகு, பூனை, பறவை எல்லாமே விற்பாங்க. ஸோ வேணும்னா வந்து வாங்கிக்கலாம். ரேட் வந்து நாய்க்குட்டிலாம் கேட்டால் 4000 3000ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு தடவை திருச்சி வந்தீங்கன்னா ponmalai santhaiக்கு வாங்க.